Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மரவள்ளி கிழங்குங்க. அதாவது கப்பக்கிழங்கு, ஆழ்வள்ளி கிழங்குன்னு இதுக்கு பல பெயர்கள் உண்டு. இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா நம்ம நாட்டில் அதிகமாக விளையக்கூடியதுங்க. ஆனால் அந்த நாட்டில் விளையிறனால இதுக்கு மதிப்பே இல்லாமல் மரியாதையே இல்லாமல் இருக்குது. இந்த கிழங்குல அதிகப்படியான நார்ச்சத்து நிறைஞ்சு இருக்குங்க. இதில் அதிகமான கலோரி, கார்போஹைட்ரேட், வைட்டமின்கள், தாதுக்கள். இந்த பொருட்களை கண்டிப்பாக எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணாமல் வாங்கி குழந்தைங்களுக்கு ஒரு முறை அவிச்சு கொடுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. இது நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியை உண்டாக்குதுங்க. கண் எரிச்சல், கண் சூடு, கண்ணில் ஏதாவது ப்ராப்ளம் எது இருந்தாலும் இந்த கிழங்கை வாங்கி கண்டிப்பாக அவிச்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ரெடியூஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி இந்த மாதிரி அதிகமான சத்துக்கள் நிரம்பி இருக்கிறனால இது எல்லாமே நம்மளுக்கு தேவைப்படுற ஒரு சத்தாக இருக்கிறனால கண்டிப்பாக மாத்திரை மருந்துகளை தேடி போகாமல் இப்படி நம்மளுக்கு கடவுள் கொடுத்த இயற்கை பொருட்களை வாங்கி சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியத்தை நம்ம இழக்காமல் நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோங்க. இது தலைவலி அதிகமாக அடிக்கடிக்கு தலைவலி வருது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கிழங்க வாங்கி அரைச்சி ஜூஸ் போட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள். வாரத்தில் 2 நேரம் கண்டிப்பாக தலைவலி பிரச்சனை எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கி போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தோலை எடுத்து நீங்கள் சீவி அரைச்சி விழுது போல் ஃபேஸில் எந்த இடத்துல உங்களுக்கு ஸ்கின்ல அலர்ஜி, எந்த ஒரு ஃபேஸில் ஸ்கின் மார்க்ஸ் அந்த மாதிரி எது இருந்தாலும் இந்த தோலை நீங்கள் எடுத்து பேஸ்ட்டு மாதிரி அப்ளை பண்ணி பாருங்கள் ஒரு மாஸ்க்காக. கண்டிப்பாக அது உங்களுக்கு செம்ம ஒரு எஃபெக்டிவாக கொடுக்குங்க. அது மாதிரி ரத்த விருத்தி, குழந்தைங்களுக்கு ரத்தம் கம்மியாக இருக்குது, பெரியவங்களுக்கு ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க டாக்டர்ஸ் போனீங்கன்னா. அப்படிப்பட்டவங்களாம் மெடிசன் எடுக்காமல் இந்த கிழங்க அடிக்கடிக்கு நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம சூப்பரான ஒரு ஆரோக்கியமான மருத்துவ குணம் நிறைந்த நம்மளுக்கு இந்த கிழங்கு இருக்குது. கடவுள் கொடுத்த இந்த இயற்கை பொருளை கண்டிப்பாக எங்கே பார்த்தாலும் மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிட்டு பயனடைங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட சத்து நிரம்பி இருக்குது. இது உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக கொடுங்க. ஏன்னா நம்ம 5 ரூபா 10 ரூபா கொடுக்கக்கூடிய பொருட்களை வாங்கி அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்து உடம்பை சீர்கெடுக்க வைக்கிறோம். அது இந்த மாதிரி பொருட்களை அடிக்கடிக்கு வாங்கி கொடுங்க. என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, லைக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தா அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருந்த குழந்தைங்க எல்லாருக்கும் வாங்கி இந்த மாதிரி கொடுங்க. எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளைதோர் புதியதோர் வீடியோவில் சந்திப்போம். பாய். சூப்பராக இருக்கா? ஓகே, பாய்டா.